ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். ஒளி உள்ள இடத்தினில் வாழ்க்கையின் சவால்களை சந்திப்பதற்கான உள்நோக்கு மற்றும் உள்ளெழுச்சி. உள்முக நோக்கு வளர்ச்சியின் ஓர் ரகசியம். முதலில் செய்ய வேண்டியது உள்முக நோக்குதான். உங்களையும் உங்கள் பழக்கங்களையும் மதிப்பீடு செய்து உங்கள் வழியில் குறுக்கே நிற்பது எது என்று கண்டுபிடியுங்கள். பெரும்பாலும் அது மந்தத்தன்மையாகவோ அல்லது உறுதியான முழுமையான முயற்சி மற்றும் கவனத்தினுடைய குறைபாடாகவோ இருக்கும். சில சமயங்களில் உங்கள் வாழ்க்கை தோட்டத்திலிருந்து அவசியமாக களை பிடுங்க வேண்டிய பழக்கங்கள் இருக்கும். அதனால் உண்மையான மகிழ்ச்சி மிகவும் திடமாக வேரூன்றும். முன்னேற்றத்தின் ஒரு ரகசியம் சுய ஆராய்வாகும். உள்முக நோக்கு என்னும் கண்ணாடியில் பார்க்கக்கூடிய உங்களுடைய மனதின் உள்ளிடங்கள் மற்றபடி உங்களிடமிருந்து மறைந்து இருக்கின்றன. உங்கள் தோல்விகளை ஆராய்ந்து நல்ல மற்றும் தீய இயல்புகளை பிரித்தெடுங்கள். நீங்கள் யார், நீங்கள் என்னவாக ஆக விரும்புகிறீர்கள், உங்களை தடைப்படுத்தும் குறைபாடுகள் யாவை என ஆராயுங்கள். லட்சக்கணக்கானவர்கள் தங்களை ஒருபோதும் ஆராய்வு செய்வதில்லை. காலை சிற்றுண்டி, மதிய மற்றும் இரவு உணவு, வேலை செய்தல், உறங்குதல் மற்றும் பொழுதுபோக்கிற்காக அங்குமிங்கும் செல்லுதல் என்றவற்றில் தன்னை மறந்து ஆழ்ந்து மனதளவில் தங்களது சூழ்நிலை என்னும் தொழிற்சாலையின் இயந்திர உற்பத்தி பொருட்களாக இருக்கிறார்கள். தாங்கள் எதை அல்லது ஏன் தேடுகின்றோம் என்பதையோ அல்லது முழு இன்பத்தையும் நிலைத்திருக்கும் மன நிறைவையும் தாங்கள் என்றுமே ஏன் உணரவில்லை என்பதையோ அவர்கள் அறியார். சுய ஆராய்வை தவிர்ப்பதன் மூலம் மக்கள் தமது சூழ்நிலையால் கட்டுப்பட்டு இயந்திர பொம்மைகளாக தொடர்கின்றனர். உண்மையான சுய ஆராய்வுதான் முன்னேற்றத்தின் மிக உயர்ந்த கலையாகும். ஒவ்வொருவரும் உணர்ச்சி வசப்படாமல் தன்னை சுய ஆராய்வு செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். தினந்தோறும் உங்கள் எண்ணங்களையும் விருப்பங்களையும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை கண்டுபிடியுங்கள். நீங்கள் உங்களை எவர் என கற்பனை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அப்படியல்ல. ஏனென்றால் நீங்கள் எப்படியானவராக ஆக வேண்டுமோ அப்படியே ஆக வேண்டும். அநேகர் மாறுவதில்லை. ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய சொந்த குற்றம் குறைகளை காண்பதில்லை. ஒரு மன நாட்குறிப்பை வைத்திருக்காத ஒருவர் இந்த நன்மை பயக்கும் பயிற்சியினை துவக்க வேண்டும். வாழ்க்கையின் தினசரி அனுபவங்களில் எந்த அளவில் மற்றும் எந்த வழியில் அவர் தோல்வி அடைகிறார் என்ற வெறும் அறிவு மட்டுமே அவர் என்னவாக இருக்க வேண்டுமோ அதற்கு அதிக முயற்சிகள் மேற்கொள்ள அவரை தூண்டிவிடலாம். இதை போன்ற ஒரு நாட்குறிப்பு வைத்துக் கொள்வதன் மூலமும் நமக்கும் பிறருக்கும் வலியையும் துன்பத்தையும் உருவாக்கும் தீய பழக்கங்களை அழிக்க பகுத்தறிவை உபயோகிப்பதன் மூலமும் நாம் அவற்றிலிருந்து விடுபடுவோம். ஒவ்வொரு இரவும் நாம் நம்மிடம் கேட்டுக்கொள்ள வேண்டும், இன்று எவ்வளவு நேரம் நான் இறைவனுடன் இருந்திருக்கிறேன்? எந்த அளவிற்கு நாம் ஆழமாக சிந்தித்திருக்கின்றோம்? நமது கடமைகளை எந்த அளவிற்கு நிறைவேற்றி இருக்கிறோம்? பிறருக்காக எந்த அளவிற்கு நாம் சேவை செய்திருக்கிறோம்? நாளின் பல்வேறு சூழ்நிலைகளில் நம்மை நாம் எவ்வாறு நெறிப்படுத்தி இருக்கிறோம் என்றெல்லாம் கூட நாம் ஆராய வேண்டும். உங்களது மனதின் வரைபடங்களை கண்காணிப்பதன் மூலம் ஒவ்வொரு நாளும் நீங்கள் முன்னேறி கொண்டிருக்கிறீர்களா என நீங்கள் காண முடியும். உங்களிடமிருந்து நீங்கள் உங்களை மறைக்க விரும்புவதில்லை. உள்ளவாறே உங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உங்களது உள்முக நோக்கின் ஒரு நாட்குறிப்பை வைத்துக் கொள்வதன் மூலம் உங்களது தீய பழக்கங்களை கண்காணித்து அவற்றை அழிக்க இன்னும் நன்றாக தயாராகிறீர்கள். சபலங்களை வெல்லுதல். சில சமயங்களில் தீயவராக இருப்பது எளிதாகவும் நல்லவராக இருப்பது கடினமானதாகவும் தோன்றுகிறது. மேலும் தீய விஷயங்களை விட்டுவிடுவது ஏதோ ஒன்றை இழப்பது போலவும் தோன்றுகிறது. ஆனால் துக்கத்தை தவிர வேறு எதையும் நீங்கள் இழக்க மாட்டீர்கள் என நான் கூறுகின்றேன். மகான்கள் எவற்றிற்கு எதிராக எச்சரித்திருக்கின்றார்களோ அவை ஒவ்வொன்றும் விஷமாக்கப்பட்ட தேனிற்கு ஒப்பானது. அதை சுவைக்காதீர்கள் என நான் கூறுகின்றேன். ஆனால் இது இனிக்கிறது என நீங்கள் விவாதிக்கலாம். சரி, எனது வாதம் என்னவெனில், அந்த இனிப்பை நீங்கள் சுவைத்துவிட்ட பிறகு அது உங்களை அழித்துவிடும். உங்களை ஏமாற்றுவதற்காக தீமை இனிப்பாக்கப்பட்டது. விஷமாக்கப்பட்ட தேனுக்கும் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை பயக்கும் பொருளுக்கும் இடையே பிரித்து அறிவதற்கு உங்களுடைய பகுத்தறிவை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். உங்களை முடிவில் புண்படுத்தும் விஷயங்களை தவிர்த்து உங்களுக்கு விடுதலையையும் மகிழ்ச்சியையும் கொடுப்பவற்றை தேர்ந்தெடுங்கள். துயரம், உடல் நலமின்மை மற்றும் தோல்வி ஆகியவை இறைவனது விதிமுறைகளுக்கு எதிரான அத்துமீறல்களின் இயல்பான விளைவுகளே ஆகும். அத்தகைய அத்துமீறல்களை தவிர்ப்பதிலும் உங்களது நிஜமான ஆன்மத்துடன் இணக்கமாக இருக்கும் சிந்தனைகள் மற்றும் செயல்களின் மூலம் உங்களுக்குள் அமைதியையும் ஆனந்தத்தையும் கண்டுகொள்வதிலும் விவேகம் அடங்கியுள்ளது. குறிப்பிட்ட ஒன்றிற்காக பிரார்த்திப்பதற்கு உங்கள் இதயத்தில் அளவு கடந்த ஆசை எழும் பொழுதெல்லாம் உங்களுடைய பகுத்தறிவை பயன்படுத்துங்கள். உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள், நான் நிறைவேற்ற விரும்பும் அந்த ஆசை நல்லதா அல்லது தீயதா? திருப்தி மற்றும் மகிழ்ச்சியின் போலியான நம்பிக்கைகளை உண்டாக்குவதன் மூலம் உலக ஆசைகள் நமது தீய பழக்கங்களை ஊக்குவிக்கின்றன. அத்தகைய சமயங்களில் தீய பழக்கங்கள் இறுதியாக துயரத்திற்கு இட்டுச் செல்லும் என்ற உண்மையை வெளிப்படுத்துவதற்கு ஒருவர் தனது பகுத்தறியும் ஆற்றலை கொணர வேண்டும். இவ்வாறு தீய பழக்கங்கள் வெளிப்படுத்தப்பட்டு அவற்றின் துன்பம் விளைவிக்கும் ஊசலாட்டத்தில் மனிதனை பிடித்து வைக்க வலிமையற்றதாகி விடுகின்றன. சபலங்களை எதிர்ப்பது என்பது வாழ்க்கையின் அனைத்து மகிழ்ச்சிகளையும் மறுப்பது என்பதல்ல. அது நீங்கள் செய்ய விரும்புவதன் மீது மேன்மையான ஆதிக்கத்தை பெற்றிருப்பதாகும். நான் உங்களுக்கு நிஜமான விடுதலைக்கான வழியை காண்பிக்கிறேன். உண்மையில் உங்களுடைய பழக்கங்கள் எதை செய்வதற்கு உங்களை இட்டுச் செல்கின்றனவோ அதை செய்ய உங்களை கட்டாயப்படுத்தும் போலியான விடுதலை உணர்வுக்கு அல்ல. சபலத்தை மறுப்பதும் அதை அடக்குவதும் பழைய சாத்திர பாதை. ஆனால் நீங்கள் சபலத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். சபலத்திற்கு ஆளாகுதல் ஒரு பாவ செயல் அல்ல. நீங்கள் சபலத்தினால் கொந்தளித்துக் கொண்டிருந்தாலும் நீங்கள் கெட்டவர் அல்ல. ஆனால் நீங்கள் சபலத்திற்கு இணங்கிவிட்டால் தீமையின் வலிமையில் தற்காலிகமாக அகப்பட்டுக் கொள்கிறீர்கள். நீங்கள் உங்களை சுற்றி விவேகத்தாலாகிய பாதுகாப்பு அரண்களை எழுப்ப வேண்டும். சபலத்தை எதிர்க்க நீங்கள் உபயோகிப்பதற்கு விவேகத்தை விட அதிக வலிமை வாய்ந்த சக்தி வேறு எதுவும் கிடையாது. இன்பத்திற்கு ஆசை காட்டி ஆனால் முடிவில் உங்களுக்கு துன்பத்தை மட்டுமே விளைவிக்கும் செயல்களை செய்ய உங்களை எதுவும் சபலப்படுத்த முடியாத அந்த நிலைக்கு பூரண அறிவானது உங்களை இட்டு செல்லும். ஞானத்தை அடையும் வரை சபலம் எழும்போது அந்த செயல் அல்லது உந்துதலை முதலில் நிறுத்த வேண்டும். பிறகு பகுத்தாராய வேண்டும். நீங்கள் பகுத்தாராய முதலில் முயன்றால் நீங்கள் செய்ய விரும்பாத செயலை உங்களையும் மீறி நீங்கள் செய்யுமாறு வற்புறுத்தப்படுவீர்கள். ஏனெனில் சபலமானது எல்லா பகுத்தாராய்வையும் வென்றுவிடும். முடியாது என்று மட்டும் சொல்லிவிட்டு எழுந்து சென்று விடுங்கள். அதுதான் சாத்தானிடமிருந்து தப்பிப்பதற்கான மிக நிச்சயமான வழி. சபலம் நுழையும் பொழுது மாட்டேன் என்னும் சக்தியை நீங்கள் எவ்வளவு அதிகம் விருத்தி செய்கிறீர்களோ அவ்வளவு அதிகம் சந்தோஷமுடையவராக இருப்பீர்கள். ஏனென்றால் உங்கள் மனசாட்சி எதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கூறுகிறதோ அதை செய்யும் வல்லமையில்தான் அனைத்து ஆனந்தமும் அடங்கி உள்ளது. சபலத்திற்கு நீங்கள் முடியாது என்று கூறும் பொழுது உண்மையாக முடியாது என நீங்கள் பொருள்பட வேண்டும். விட்டு கொடுக்காதீர்கள். முதுகெலும்பற்ற பலவீனன் எல்லா நேரமும் சரி என்று கூறுவான். ஆனால் உயர்ந்த மனங்கள் முடியாதுகளால் நிரம்பியவை. புகை பிடிப்பதில்லை என்றோ அல்லது முறையற்று உண்பதில்லை என்றோ அல்லது பொய் சொல்வதில்லை என்றோ அல்லது ஏமாற்றுவதில்லை என்றோ நீங்கள் தீர்மானம் செய்த பிறகு இந்த நல்ல ஆசைகளில் உறுதியுடன் இருங்கள். பலவீனம் அடையாதீர்கள். தவறான சூழ்நிலை உங்கள் மன வலிமையை பலவீனப்படுத்தி தவறான ஆசைகளை வரவழைக்கின்றது. திருடர்களுடன் வாழ்ந்தால் அது மட்டுமே வாழும் முறை என நீங்கள் எண்ணுவீர்கள். தெய்வீக புருஷர்களுடன் வாழுங்கள். தெய்வீக தொடர்பு ஏற்பட்ட பிறகு வேறு எந்த ஆசையும் உங்களை சபலப்படுத்த முடியாது.
நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தீய பழக்கத்தையோ அல்லது கர்மவினை சார்ந்த மனப்பாங்கையோ கொண்டிருந்தால் அதே வகையான தீய பழக்கம் கொண்டவர்களுடன் கலந்து பழகாதீர்கள். நீங்கள் பேராசை கொண்ட இயல்புடையவர்களாக இருந்தால் பேராசை கொண்டவர்களுடன் கூடியிருத்தலை தவிருங்கள். நீங்கள் மது அருந்துவதற்கான ஒரு விருப்பத்துடன் இருந்தால் மது அருந்துபவர்களிடமிருந்து விலகி இருங்கள். உங்களது தீய பழக்கங்களுக்கு ஆதரவளிக்கும் மனிதர்கள் உங்களது நண்பர்கள் அல்ல. உங்களது ஆன்ம மகிழ்ச்சியை நீங்கள் தூக்கி எறிய அவர்கள் காரணமாயிருப்பார்கள். தவறு செய்பவர்களின் தோழமையை தவிர்த்து நல்லவர்களுடன் கலந்து இருங்கள். உங்களது வாழ்க்கையில் உங்களுடைய இச்சா சக்தியை விட வலிமையான மிகப்பெரிய தாக்கம் உங்களுடைய சூழ்நிலை ஆகும். தேவைப்பட்டால் அதை மாற்றுங்கள். நீங்கள் கவனமாக கண்காணிக்க வேண்டிய சூழ்நிலை இரண்டு வகையானவை, வெளிப்புறம் மற்றும் உட்புறம். உங்களது எண்ணங்களை கவனியுங்கள். உங்களுடைய அனைத்து அனுபவங்களும் உங்களது எண்ணங்களின் வழியாக ஊடுருவி வருகின்றன. உங்களை உயர்த்துவதோ அல்லது தாழ்த்துவதோ உங்களுடைய எண்ணங்களின் தோழமையே. பிற மனிதர்களிடமிருந்து இடைவிடாத அதிர்வடைந்து கொண்டிருக்கும் எண்ணங்கள் மற்றும் யோசனைகளை விட நீங்கள் அதிக வலிமை வாய்ந்தவராக இருக்க வேண்டும். உங்களது சூழ்நிலைக்குள் வருகின்ற தவறான அதிர்வலைகளை வெல்வதற்கு இதுவே வழி. இறைவனை உங்களது சுற்றுச்சூழலாக எண்ணிக்கொள்ளுங்கள். இறைவனுடன் ஒன்றாகி இருங்கள். உங்களுக்கு எதுவும் தீங்கிழைக்க முடியாது. ஒவ்வொரு செயலும் அதற்கு ஒத்த பகுதியை மனதில் கொண்டிருக்கும். நாம் நமது உடற்சக்தியை கொண்டு செயல்களை செய்கிறோம். ஆனால் அந்த செயல்பாடு மனதில் அதன் மூலத்தை கொண்டிருக்கிறது. மேலும் அது மன தலைவனால் வழிகாட்டப்படுகிறது. திருடுவது தீயது. ஆனால் உடலால் திருடுதலை தொடங்கி வைக்கும் திருட வேண்டும் என்ற மன செயல்பாடே அதைவிட கொடிய தீங்காகும். ஏனெனில் மனமே நிஜமான குற்றவாளி. நீங்கள் தவிர்க்க விரும்பும் எந்த தவறான செயலையும் முதலில் மனத்தை விட்டு வெளியே தூக்கி எறியுங்கள். வெளிப்புற செயலில் மட்டுமே நீங்கள் கவனம் செலுத்தினால் கட்டுப்பாட்டை அடைவது மிகவும் கடினம். மனதின் மீது ஒருமுகப்படுங்கள். உங்களது எண்ணங்களை திருத்துங்கள். செயல்கள் தாமாகவே கவனித்துக் கொள்ளப்படும். கெட்ட எண்ணம் தோன்றும் ஒவ்வொரு முறையும் அதை அகற்றி விடுங்கள். அப்போது சாத்தான் உங்களை எதுவும் செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் தவறாக எண்ணிய உடனேயே நீங்கள் சாத்தானை நோக்கி செல்கின்றீர்கள். நீங்கள் நல்லவற்றிற்கும் தீயவற்றிற்கும் இடையே ஊசலாடிய வண்ணம் உள்ளீர்கள். இவற்றிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு நீங்கள் செல்ல வேண்டியது சாத்தான் உங்களை அணுக முடியாத இடமாகும், இறைவனுடைய இதயத்தின் ஆழம். நல்லொழுக்கமும் தூய்மையும் பலவீனத்தில் வேரூன்றியவை அல்ல, மாறாக அவை தீய சக்திகளுடன் போரிடுகிற வலிமையான பண்புகளாகும். தூய்மை, அன்பு, அழகு மற்றும் ஆன்மீக மகிழ்ச்சியை உங்களது செயல்களின் வழியாக மட்டுமல்லாமல் உங்களது எண்ணங்கள், உணர்ச்சிகள் மற்றும் ஆசைகளில் எந்த அளவு நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள் என்பதை தேர்ந்தெடுப்பது உங்களது சக்திக்கு உட்பட்டதாகும். ஒரு தூய்மையான மனதை வைத்திருங்கள். இறைவன் எப்பொழுதும் உங்களுடன் இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். உங்களது இதய மொழியில் அவன் உங்களுடன் பேசுவதை நீங்கள் கேட்பீர்கள். ஒவ்வொரு பூவிலும் புதர் செடியிலும் ஒவ்வொரு புல்லின் கீற்றிலும் கடந்து செல்லும் ஒவ்வொரு எண்ணத்திலும் அவனது கணநேர காட்சியை நீங்கள் காண்பீர்கள்.
இதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஒப்பிடுவதன் மூலம் சபலத்தை வெல்லுங்கள். மிகச் சிறந்த வழியாகும். அதிகமான தியானம் செய்து தியானம் உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை அளிக்கவில்லையா என்பதை காணுங்கள். உங்களது மனதை உட்புறமாக உள்வாங்கிக் கொள்ளும் பொழுது வெளியில் இருப்பதை விட உள்ளுக்குள் மிக அதிகமான வியத்தகு விஷயங்கள் இருப்பதை நீங்கள் காண ஆரம்பிப்பீர்கள். உங்களுக்குள் உள்ள இறைவனின் முழு பரிபூரண பிரதிபலிப்பான உங்கள் ஆன்மாவை மட்டும் நீங்கள் கண்டுவிட்டால் உங்களுடைய சகல ஆசைகளும் நிறைவேற்றப்படுவதை காண்பீர்கள். அக ஆனந்தம் இல்லாத பொழுது மனிதன் தீயதை நோக்கி திரும்புகிறான். பேரின்பமயமான இறைவன் மீதான தியானம் நம்மை நற்பண்புகளால் நிரப்புகிறது. இறைவனுக்கான ஆன்மாவின் இடைவிடாத தணியாத ஏக்கத்தை உலக வழிகளின் மூலமாக திருப்தி செய்ய அகந்தை முயல்கிறது. அதனுடைய குறிக்கோளை அடைவதிலிருந்து மிகவும் விலகி அது மனிதனின் துன்பத்தை அதிகரிக்கிறது. ஆன்மாவின் பசியை புலன்களின் இன்ப நுகர்வுகள் மூலம் ஒருபோதும் தணிக்க முடியாது. மனிதன் இதனை உணர்ந்து தனது அகந்தையை வெற்றி கொள்ளும் பொழுது, அதாவது அவன் சுய கட்டுப்பாட்டை சாதிக்கும் போது, அவன் இன்னும் தேகத்தில் இருக்கும் பொழுதே அவனது வாழ்க்கை திவ்ய ஆனந்தத்தின் விழிப்புணர்வால் உன்னதமாக்கப்படுகிறது. பிறகு உலக ஆசைகள் மற்றும் ஏக்கங்களுக்கு அடிமையாக இருப்பதற்கு பதிலாக மனிதனின் கவனமானது சர்வ வியாபகத்தின் இதயத்திற்கு மாற்றப்பட்டு அங்கே எல்லாவற்றிலும் மறைந்திருக்கும் பேரானந்தத்துடன் என்றென்றைக்கும் இளைப்பாறுகிறது. மீண்டும் கூறுகிறேன், பேரின்பமயமான இறைவன் மீதான தியானம் நம்மை நற்பண்புகளால் நிரப்புகிறது. தினமும் தியானம் செய்யுங்கள். ஓம். தொடரும்.